எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வாதத்தில் வழி நடத்துவாராக. என்னுடைய சத்தத்துக்கு கீழாக இருக்கிற ஜனங்களை பார்த்து நான் சொல்கிற காரியம், those who are under the sound of my voice, there will be no untimely death. There will be no untimely death or premature death. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நாம் அஹ், நேரத்துக்கு முன்பாக அல்லது ப்ரீமச்சூராக இறக்க வேண்டும் என்று ஒருபோதும் நம்மை அப்படி நினைக்கிறவர் அல்ல. அப்படி நடக்கிறது என்று சொன்னால் ஒரு காரியத்தை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். There there is a manipulation in the spiritual realm. யாரோ அந்த காரியத்தை மாற்றி இருக்கிறார்கள். ஆண்டவருடைய சித்தம் என்னவென்று சொன்னால், நாங்கள் நரை மயிரும் முதிர் வயதுள்ள, அப்படித்தானே ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன்னை தாங்குவேன், சுமப்பேன், நரை மயிரும் முதிர் வயது உள்ளவன் ஆகும் வரைக்கும் உன்னை தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகிற தேவன். தேவனுடைய பிள்ளைகள் அவர் அனுப்பின அந்த வேலையை செய்து முடிக்காதபடி, அவருடைய சித்தத்தை செய்து முடிக்காமல் இறந்து போவது கர்த்தருக்கு சித்தம் இல்லை. அப்படி நடக்கிறது என்று சொன்னால் நீங்கள் ஒரு காரியம் நினைக்க வேண்டும், அது பிசாசு செய்கிற காரியம். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேற எதுக்கும் வரா. நாம் கத்- நாம் கர்த்தருடைய சித்தத்தை இந்த அஹ், பூமியில செய்து முடிக்காதபடி, என்ன நோக்கத்துக்காக கர்த்தர் நம்மை அனுப்பினாரோ அந்த காரியத்தை செய்து முடிக்க முடியாதபடி நேரத்துக்கு முன்பாக நம்மை மரிக்க செய்வது, இறக்க செய்வது அவனுடைய ஒரு தந்திரமாக இருக்கிறது. There will be no untimely death. You will live and declare the goodness of the Lord in the land of the living. நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே விவரிப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறபடி, நீங்கள் சாகாமல் பிழைத்திருந்து, there will be no untimely death. Those who are under the sound of my voice, I decree and declare there will be no untimely death. உங்களுக்கும் அது வராது, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற யாருக்கும் அது வராது. கர்த்தருடைய சார்பிலே நான் பேசுகிறேன். உங்களுடைய நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களோ நேரத்துக்கு முன்பாக மரிப்பதில்லை. இஸ்ரவேல் புத்திரர்கள் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுவிப்பதற்கு முன்பாக கடைசியாக ஆண்டவர் எகிப்திலே கொண்டு வந்த அந்த வாதை முதற் பேறானவைகளை அழித்தது. அந்த சமயத்திலே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஒரு காரியத்தை சொன்னார். என்ன, அதை பார்க்கலாம். யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் அஹ், இந்த ஆறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அதை இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரவேல் சபையின் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்திலே அதை அடைத்து அதன் இரத்தத்திலே கொஞ்சம் எடுத்து தாங்கள் புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் ரெண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து.
அந்த ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த இரத்தத்தை நிலைக்கால்கள் மீது பூசும் போது பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்கு அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பலி பலியாகி இருக்கிறார். அவரே நமக்காக அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியா இருக்கிறார். அதன் மூலம் நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றிருக்கிறோம். அது மாற்ற முடியாது. ஆனால் இந்த வாழ்க்கையில இருக்கும் போது சங்கார தூதன் நம்முடைய வாழ் நம்முடைய வீட்டுக்குள் வராதபடி நேரத்துக்கு முன்பாக, கர்த்தர் குறித்திருக்கிற நேரத்துக்கு முன்பாக நாங்கள் மரித்து எங்களை மரணத்தை நோக்கி நடத்த நடத்த முடியாதபடி இப்படியாக கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதிப்பாராக, தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. நேரத்துக்கு முன்பாக யாரும் மரிப்பதில்லை. என்னுடைய சத்தத்துக்கு கீழாக இருக்கிற ஒவ்வொருவரை பார்த்து நான் சொல்கிறேன், நீங்களும் உங்கள் நேரத்துக்கு முன்பாக மரிப்பதில்லை. நீங்கள் ஆரோக்கியமாக, ஆசீர்வாதமாக, உங்களுடைய நரை மயிரும் முதிர் வயதும் உள்ளவர்களாக மட்டும் இருப்பீர்கள். நீங்களும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய பிள்ளைகளும் அப்படியாக ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்களையோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற யாரையும் இந்த நேரத்துக்கு முன்பாக மரிப்பதற்கு தேவன் அனுமதிப்பதில்லை. தேவனுடைய சார்பில் நான் பேசுகிறேன். ஒருவரும் தங்களுடைய நேரத்துக்கு முன்பாக மரிப்பதில்லை. கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் எப்போதும் உங்கள் மீது இருக்கும். ஆமென். அப்படியாக தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.